வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஜீரா ரைஸ், அதாவது ஜீரக சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மூணுலேருந்து நாலு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி, சாதா அரிசி யூஸ் பண்ணுறத விட பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துருவுன இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் துருவுன பூண்டு, நாலு பெரிய பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் முழு ஜீரகம், அஞ்சு ஆறு துண்டு பட்டை, ஏழு எட்டு ஏலக்காய், ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம்பு. முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். அது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்க போகிறேன். நெய் வேண்டாம் அப்படின்றவங்க எண்ணெயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் இதெல்லாம் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம துருவி வச்சிருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும். பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையோ போட்டுக்கோங்க. நல்லா பெரிய பச்சை மிளகா நாலு போட்டிருக்கேன். இவ்வளோ வேண்டான்னா கம்மியாக போட்டுக்கோங்க. சின்ன பச்சை மிளகாயா இருந்தால் கூட ரெண்டு கூட போட்டுக்கோங்க. அது நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை கழுவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அப்போதான் நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி வீதம் இதில் வந்து நான் நல்லா சூடான தண்ணியே சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு கப் அரிசிக்கு ஒரு மூணரை மூணே முக்கால்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இல்லை ரொம்ப நல்லா சாஃப்டாக வேகணும்னா நாலு கப் தண்ணியே சேர்த்துருங்க. சேர்த்து நம்ம வச்சிருந்த ஒன்றரைலேருந்து ஒன்னே முக்கால் டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்தால் போதும் பாஸ்மதி அரிசிக்கு. ரெண்டு விசில் வந்த உடனே சிம்ல போட்டுட்டு இன்னொரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இல்லை உங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு ஏற்ற மாதிரி எத்தனை விசில் வரணுமோ பார்த்து வச்சு எடுத்தீங்கன்னா ஜீரா ரைஸ் தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். சிக்கன் குழம்பு கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.